உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஒன்பது தடவை பாடி வர எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் இவை அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கண கணபதியினுடைய குறிப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தொகுப்பு என்னவென்றால், விநாயகர் வழிபாடு இந்தியாவில் மட்டுமல்லாமல் Ilangai, Burma, Gaya, Java, Bali, Indonesia, China, Nepalam, Tibet, Turkey, Mexico, Peru, Egypt, கிரேக்கம், இத்தாலி என பல நாடுகளில் பல நூற்றாண்டுகளாக பரவி உள்ளது என்பதை அன்பர்கள் நினைத்து இவரை வணங்க நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காணலாம். இன்றைய நாள் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி பதினெட்டாவது நாள். சஷ்டி விரதம். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி, ராமன் அனுமன் திருக்கோலம், ஒப்பிலியப்பன் கோவில், சீனிவாசர், தாயாமங்கலம் முத்துமாரியம்மன் பவனி, ஈஸ்டர். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு மாலை பொழுதிலே மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, திதி சஷ்டி மாலை ஆறு ரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை இரவு ஏழு முப்பத்தி ஏழு வரை.
யோகம் மரண அமிர்த யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமன் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி பரணி ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்ல பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலை செவ்வாய் ராகு முரட்டு அடி அங்காரக யோகத்தால் சிக்கல் சிக்கி சிதைய போகும் ராசிக்காரன். செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து கஷ்டப்படுத்த போகும் ராசிகளை இங்கே இந்த பதிவிலே காணலாம். நவ கிரகங்களின் நிழல் கிரகமாக விளங்கக்கூடியவர் ராகு பகவான். இவர் எப்பொழுதும் பின்னோக்கிய பயணத்திலே இருக்கக்கூடியவர். பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றுவார். சனி பகவானுக்கு பிறகு மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக இவர் விளங்கி வருகிறார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாத இறுதியிலே ராகு பகவான் மீன ராசியிலே நுழைந்தார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் பயணம் செய்வார். ராகு பகவானின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நவ கிரகங்களின் தளபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இவர் தன்னம்பிக்கை, துணிவு, விடாமுயற்சி, வீரம் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாய் விளங்கி வருகிறார். நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர் செவ்வாய் பகவான். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ராகு பகவான் மீன ராசியிலே பயணம் செய்து வருகின்ற இந்த நேரத்தில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் மீன ராசியில் நுழைகின்றார். இந்த நிலையிலே ராகு மற்றும் செவ்வாய் இருவரும் இணைகின்றனர். இவர்களுடைய சேர்க்கையால் அங்காரக யோகம் உருவாகியுள்ளது. இந்த யோகம் அனைத்து ராசிகளையும் தாக்கத்தை கொடுத்தாலும் ஒரு சில ராசிகள் மிகவும் கஷ்டப்பட போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே காணலாம். முதலிலே மேஷராசி. உங்கள் ராசி பன்னிரெண்டாவது வீட்டில் அங்காரக யோகம் உருவாகியுள்ளது. இதனால் பணம் சம்பந்த விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உறவினர்களால் சிக்கல்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதிக கோபத்தை தவிர்ப்பது நல்லது. அடுத்தது கன்னி ராசி. உங்கள் ராசி ஐந்தாவது வீட்டிலே அங்காரக யோகம் உருவாகி உள்ளது. இதனால் திருமண வாழ்க்கையிலே சிக்கல்கள் உருவாகும். ஏனென்றால் இந்த ஏழாவது வீட்டிலே உருவாகின்ற இந்த அமைப்பு வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையை உண்டாக்கும். குடும்பத்தில் மற்றவர்களிடம் பேசும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளியே செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். கூட்டு தொழில் முயற்சிகளை சற்று தள்ளி வைப்பது நல்லது. வணிகர்கள் அதிக சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வியாபாரம் மற்றும் தொழிலிலே இக்கட்டான சூழ்நிலை உண்டாவதற்கு ஏழாவது இடம் கலஸ்திர ஸ்தானம் என்றும் பார்ட்னர் ஸ்தானம் என்றும் அழைப்பதால் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கும்படி கன்னியா ராசிக்காரர்கள் அறிவுறுத்தப்படுகிறார். கும்பராசி, உங்கள் ராசியின் இரண்டாவது வீட்டிலே அங்காரக யோகம் உருவாகிறது. இதனால் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையில் இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குடும்ப உறுப்பினரிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். தேவையில்லாத குற்றச்சாட்டுகள் உங்கள் மீது வரும். புதிய முதலீடுகள் செய்வதை தற்போது தவிர்ப்பது நல்லது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் மற்றவரிடம் பேசும் பொழுது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது என்பதை அன்பர்கள் கூர்ந்து கவனித்து வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகள் உங்களுக்கு வரும் இன்பங்களையும் துன்பங்களையும் முன்கூட்டியே அறிவித்து உங்களை உஷார்படுத்துவதால் வேதத்தின் கண் ஜோதிடம் பல ஆயிரம் வருடங்கள் கடந்தாலும் அது இன்றைய அளவிலே மக்களால் நேசிக்கப்படுவதற்கு காரணமே இந்த கோச்சாரம் என்ற ஒரு குறிப்பு மனித வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாதது என்பதை அன்பர்கள் உணர்ந்து செயல்படும் பொழுது உங்களுக்கே தெரியும், நீங்கள் புண்ணியம் செய்தவர்கள், பாக்கியம் செய்தவர்கள். அதனால்தான் இந்த பதிவுகள் உங்களை தேடி நாடி ஓடி வருகிறது. அடுத்த பகுதி கடைசி பகுதி. கடைசி பகுதியாக திகழ்கின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலாபலனை சொல்லுகின்ற அந்த பகுதியிலே ஒவ்வொரு ராசியாக அதனுடைய பலாபலன்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசிக்காரர்கள். இவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது.
வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல்கள் இன்றி இயக்க வேண்டும். மேலும் கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் ஏதாவது ஒன்றை ஓதி உங்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சிணியை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேகரிக்க தொடங்கி விடுவீர்கள். சேமிக்கவும் தொடங்கி விடுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டினின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்பை ஏற்பீர்கள். புதுமை படைக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுடைய குடும்பத்திலே உங்கள் கை ஓங்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்கி விடுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது பொறுப்பை ஏற்பீர்கள். புதுமை படைக்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாய் வழி உறவினர்களுடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். மகளுக்கு நல்ல வரனமையும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் உழைப்பார். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடை. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒரு நபரை நீங்கள் சந்திப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரனமையும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடை. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். புது வாகனங்களை வாங்குவீர். சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். திடீர் யோகம் கிட்டும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தோடு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். புது வாகனங்களை வாங்குவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். திடீர் யோகம் கிட்டும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். சகோதர வகையிலே ஒற்றுமை பெற வாராதே என்றிருந்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புத்துணர்ச்சி பெருகும்.
நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கம் உண்டாகும். சகோதர வகையில் ஒற்றுமை பெற. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாராது என்றிருந்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார். புத்துணர்ச்சி பெருகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மன இறுக்கம் வந்து நீங்கும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. விமர்சனங்களை கண்டு அஞ்சாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன இறுக்கம் வந்து நீங்கும். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விமர்சனங்களை கண்டு அஞ்சாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவி இருவருக்கும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு தொழிலை விரிவுபடுத்த தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சித்திராய் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரிகளுக்கு தொழிலை விரிவுபடுத்த தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். வேலை சுமையால் உடல் அசதி, மனசோர்வு வந்து நீங்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் அதிகரிக்கும். சிலர் உங்களை தாழ்த்தி பேசினாலும் அதற்காக கலங்காதீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் பணிபோர் வந்து நீங்கும். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் உடல் அசதி, மனச்சோர்வு வந்து நீங்கும். தேவையற்ற வீண் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை தாழ்த்தி பேசினாலும் அதற்காக கலங்காதீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் பணிபோர் வந்து நீங்கும். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள் இது என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும் சிறப்பான நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் உழைப்பில் உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களிடம் சொல்லி மகிழ்வீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்த நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கின்ற சிறப்பான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலமாக லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல்நலத்திலே கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். மகளுக்கு மகனுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயருகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். சிறு சிறு அவமானங்கள் வரக்கூடும். வியாபாரத்தில் வேலையாட்களை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். சிறு சிறு அவமானங்கள் வரக்கூடும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடிப்பது நல்லது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். மற்றவருடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பழைய சரக்குகள் விற்று தீரும். முருக பெருமானை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்குவது சிறப்பு. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முருக பெருமானை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்குவது சிறப்பு. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கவும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.